ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. நேற்று நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் ஷார்ட் நம்பர் கொடுத்தது நேற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா 612 கொடுத்துருந்தோம். அதில் வந்து நம்ம இதில் A board, B board, C board இப்படி கொடுத்துருந்தோம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி நான் இதிலே தான் எடுத்து வச்சுக்க சொன்னேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் போர்டு மிஷின் சொன்னாங்க. ரெண்டு நம்பர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம போர்டு தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி மிஸ் ஆகிடுச்சு. அப்படியே இப்படி வந்துருச்சு. இதில் போயிட்டு இப்படி ஓகேவா, இடையில 8 வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு கெஸிங்கில் போயிடலாம். ஆனால் அருமையாக ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் ஆல் போர்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். ரெண்டு ஏ போர்டில் அருமையான பாஸ் வெற்றி ஆயிடுச்சு நமக்கு. ஆல் போர்டு ரெண்டில் வந்து பாஸ் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு வின்னிங் நமக்கு. சரி ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ போயிடலாம். இன்றைக்கி டபுள்ஸ் வருது. இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்ஃபார்ம் என்னோட நம்ம கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸ் தான் வருது. சிம்பிளாக சொல்ல போனால் இன்றைக்கி 5ல் டபுள்ஸ் வருது, 55. அது கொஞ்சம் பார்த்து மேட்ச் பண்ணி விளாண்டுக்குங்க எப்படின்னு பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 955. 955 சிங்கிள் ஷாட்டில் கொடுத்துருக்கோம். இதில் நம்ம டார்கெட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி 5 அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சி போர்டில் உள்ள 5 எடுத்து ஆல் போர்டு கொடுக்குறோம். ஆல் போர்டு இன்றைக்கி 5 ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் இன்றைக்கி 5 வரும் இன்றைக்கி ஆட்டத்தில். கொஞ்சம் பார்த்து வாட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசிலாம் எடுத்து நீங்கள் 95 59ன்னு இப்படி இது பண்ணீங்க. அன்றைக்கி 26 62ன்னு வச்சுருந்தா கூட 62க்கு வந்து நம்ம 26ன்னு வச்சுருந்தாலும் ஏசி பாஸ் ஆகியிருந்திருக்கும். நம்ம ரொம்ப அதிகமான ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். ஆல் போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். நம்ம மேக்ஸிமம் இப்போ நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் ஏபிபிசி ஏசிலாம் எடுக்கிறதுனா ஈஸியாக எடுத்து விளாண்டுக்கலாம். இதுலேயே போர்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்த போர்டு எந்த நம்பரில் வருங்கிறது உங்களோட இது தானே. அதை நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே இதாக தெரியும். சரி okay, 955 single shot, all board 5. Okay friends, நேற்று ஏசி நமக்கு மிஸ்ஸு, நமக்கு 62 கொடுத்துருந்தோம், 26 ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்து வாட்ச் பண்ணுங்க, பார்த்து ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டைம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, பார்த்து ப்ளே பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends.